வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் நயினார்குளம் அருள்தரும் ஸ்ரீ பேச்சியம்மன் அருள்மிகு ஸ்ரீ ஊய்க்காடு சுடலைமாட சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. 8/8/2024 தேதியன்று மாலையில் தீர்த்தம் எடுத்து வருதல், குடியழைப்பு பூஜை, இரவு 12 மணிக்கு சாஸ்தா பரப்பு பூஜை நடைபெற்றது. 9/8/2024 தேதியன்று காலை 5 மணிக்கு சிவனணைந்த பெருமாள் பூஜை நடைபெற்றது. பிறகு காலையில் பால் குடம் எடுத்து வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு மதிய கொடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 5 மணிக்கு மேல் பொங்கல் விடுதல், இரவு 7 மணிக்கு மேல் அலங்கார தீபாராதனை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தச்சநல்லூர் நயினார்குளம் ஸ்ரீ பேச்சியம்மன் ஸ்ரீ ஊய்க்காட்டு சுடலைமாட சுவாமி கோவில் விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞரணியினர் செய்திருந்தனர்.
பிறகு அருள்மிகு ஊர்காட்டு சுடலைமாட சுவாமி கும்பாபிஷேகம் நடந்து 48 நாள் மண்டலம் கழித்து இப்போ கொடை சீரும் சிறப்புமாக நடந்து வருகிறது. இது ஊர் கொடை. எல்லா மக்களும் வந்து இறைவன் அருள் பெறதுக்கு வருவாங்க. இன்னும் கூட்டம் நிறைய வரும். ஏன்னா இந்த கொடையில் வந்து கைவெட்டு, கனியான் கைவெட்டு, நாக்கு வெட்டெல்லாம் இப்போ மத்தியானம் கொடையில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ராத்திரி சாமி வந்து மையானம் போய் திரள கொடுப்பாரு. அது ராத்திரி சாம கொடையில் நடைபெறும். எல்லாரும் வந்து சாமி அருள் பெறதுக்கு வருவாங்க.
சுடலைமாட சாமி கோயில் இந்த குடை விழா காலையில் பால்குடம் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மதியம் குடை கரையானா 1 மணி அளவில் மதிய குடை கைவெட்டு எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் இரவு சாம கொடை 12 மணி அளவில் அதே கைவிட்டு திரள கொடுப்பாங்க. இந்த கொடை விழாவுக்கு வருகின்ற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொடை விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மக்கள் இன்னும் இரவு நிறைய கூட்டங்கள் இன்னும் கூடும். பால்குடத்தை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி மதிய கொடைக்கு பார்த்தீங்கன்னா இதோட கூட்டம் நல்லாயிருக்கும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.